உமையாள் திருமகனை போரானை கற்பகத்தை பேணினால் வாராத வித்தை வரும், புத்தி தரும், புத்திர சம்பத்தும் தரும், சக்தி தரும், சித்தி தரும் தான். சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்கு பிள்ளையார், சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்கு. அதன் துணையாலே சுகம் கூடும் தொடர்ந்து, அதன் துணையாலே சுகம் கூடும் தொடர்ந்து. பிள்ளையார் சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்கு. வழியின்றி வேலன் அவன் திகைத்தான், வழியின்றி வேலன் அவன் திகைத்தான். குறவள்ளி அவள் கைபிடிக்க துடித்தான். வழியின்றி வேலன் அவன் திகைத்தான், குறவள்ளி அவள் கைபிடிக்க துடித்தான். மறந்துவிட்ட அண்ணனையே நினைத்தான், மறந்துவிட்ட அண்ணனையே நினைத்தான். மறுகணத்தினிலே மகிழ்ச்சியிலே திளைத்தான், மறுகணத்தினிலே மகிழ்ச்சியிலே திளைத்தான். பிள்ளையார் சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்கு. தும்பிக்கை நம்பிக்கை கொடுக்கும், தும்பிக்கை நம்பிக்கை கொடுக்கும், வரும் துயர் யாவும் முன் நின்று தடுக்கும். தும்பிக்கை நம்பிக்கை கொடுக்கும், வரும் துயர் யாவும் முன் நின்று தடுக்கும். அஞ்சேல் என்றொரு பாதம் எடுக்கும், அஞ்சேல் என்றொரு பாதம் எடுக்கும். அவன் அசைந்து வர அருள்மணிகள் ஒலிக்கும், அவன் அசைந்து வர அருள்மணிகள் ஒலிக்கும். பிள்ளையார் சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்கு, அதன் துணையாலே சுகம் கூடும் தொடர்ந்து, அதன் துணையாலே சுகம் கூடும் தொடர்ந்து. பிள்ளையார் சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்கு. உதிரத்தின் உறவோடு என்னை உறவாட விட்ட தாயே, முதிராத மொழியாலே முத்தமிழை நான் பேச முன்னின்று காப்பாய் நீயே. நற்றாயே தமிழ்தாயே என் நாவில் வந்து நடம் புரிவாய் நீயே. எங்கேனும் பிழை இருந்தால் நீ பொறுப்பாய் இங்குதாயே. தமிழுக்கும் தமிழர்களுக்கும் இரவு நேர ஈர வணக்கங்களை உங்கள் பாதங்களில் சமர்ப்பணம் செய்து நல்ல கைதட்டுங்க பெருமக்கள். அண்ணன் சொன்ன மாதிரி உண்மையிலுமேன வருடத்தில் எத்தனையோ நாட்கள் திருவிழாக்களுக்காக நாங்கள் பேசி இருக்கிறோம். இன்றைக்குத்தான் எங்கள் குடும்ப நாயகனின் பிறந்த நாள் திருவிழாவிலே நாங்கள் பேசுவதை பெரும் பாக்கியமாக கருதுகிறோம்.
ஆஹா, நன்றி நன்றி.
உண்மையிலுமே அந்த இறைவனுடைய ஆசி, பெருமக்கள் சின்ன குழந்தை கூட உங்களுக்காக கைதட்டுகிறது என்று சொன்னால், வாழ்க்கையில் நீ சிரித்துப்பார் உன்முகம் உனக்கு பிடிக்கும், மற்றவர்களை சிரிக்க வைத்துப்பார் உன்முகம் எல்லோருக்கும் பிடிக்கும் அப்படின்னு சொன்னா, வாழ்நாள் முழுவதும் மற்றவர்களை சிரிக்க வைத்து மகிழ்வித்து மகிழக்கூடிய உங்களுக்கு அந்த இறைவன் செல்வ விநாயகர் மட்டுமல்ல, எல்லா கடவுள்களும் உங்களுக்கு உறுதுணையாக இருந்து உங்களுக்கு எல்லா வகையிலையும் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் வாழ்த்த வேண்டும் என்று நல்ல மீண்டும் ஒரு கையொலி எழுப்பி அண்ணனுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம்.
நீ அருமையாக வாழ்த்துன, ரொம்ப சந்தோஷம்.
சரிண்ணே.
என் பொண்டாட்டிக்கிட்ட சொன்னேன், என் பேச்சை கேட்டு எவ்வளோ பேர் சிரிக்கிறாங்க தெரியுமான்னு. அவ சொல்கிறா, அப்போ உன் பொழப்பு ஊர் ஊரா சிரிப்பா சிரிக்குதான்னு கேட்குறான்.
உங்களால தான் ஊரே சிரிக்குதுன்னு சொல்லுங்கண்ணே.
ஆ
உண்மையிலுமே ஏன் கைதட்ட சொல்றாங்கன்னு அந்த அக்காவுக்கு ஒரு யோசனை. ஒன்றும் இல்லைங்கக்கா, ஒரு மனிதன் பிறக்கின்ற போது அவனுக்கு கிடைப்பது தாயினுடைய நாக்கிலிருந்து பிறக்கிற தாலாட்டு.
ஆ ஆஹா
அதே மனிதன் இந்த மண்ணை விட்டு நீங்குகிற போது அவனுக்கு கிடைப்பது உற்றார் உறவினர்களுடைய கண்களிலிருந்து வழிகிற நீராட்டு. எங்களை போன்ற மேடை கலைஞர்களை வாழ வைப்பது உங்கள் கைதட்டல் என்கிற பாராட்டு.
ஆஹா,
என்ன அழகா நம்ம ஊர்ல என்ன அழகா கைதட்டுறாங்க. நான் சத்தியமா சொல்றேன் நடுவர் அவர்களே, ஒரு 10 விஷயம் பதக்கு பதக்குன்னு சொல்றேன்.
அப்படியே படபடன்னு சொல்லு.
நான் கேட்குறேன், ஏன்னா மக்கள் ரொம்ப சத்தியமாக சொல்கிறேங்க. ஏன்னா அண்ணன் பேசாத தொலைக்காட்சி கிடையாது. பாலிமர் ஆகட்டும், மெகா டிவி ஆகட்டும், நீங்கள் அண்ணனுடைய நிகழ்ச்சிகளை பார்க்கலாம். தம்பி பேசாத தொலைக்காட்சியில் எல்லாருமே தொலைக்காட்சியில் பேசுகிறவங்க தான். ஆனால் அங்கெல்லாம் பெரிய அரங்கங்களில், குளிரூட்டப்பட்ட அரங்கங்களில் பாப்கார்னை வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு, ஐஸ்கிரீமை வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு, கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கி குடிச்சுக்கிட்டு, ஏதோ கால் மேலே கால் போட்டு உட்காந்துட்டு பேசுங்கிற மாதிரி இருப்பாங்க. ஆனால் கிராமத்து சுவை, அந்த மண் உணர்வு மாறாம, பண்பாடு மாறாம தேடி வந்த கலைஞர்களுக்கு மரியாதை கொடுக்க வேண்டும் என்பது மட்டுமல்ல, தமிழுக்கு மரியாதை கொடுக்க வேண்டும் என்பதற்காக கொட்டுகிற பணியிலும் நண்பகல் நள்ளிரவு நேரத்தில் எவ்வளவு அழகா உட்கார்ந்து கேட்குறீங்க. உங்கள் பாதங்களுக்கு கோடி வணக்கங்கள். உண்மையிலுமே சொல்றேன், என்ன ஊருன்னா இது ஊருனே நான் கேட்கிறேனே, வந்ததுல இருந்து எத்தனை பாட்டு பாடினீங்களேம்மா, எங்க அண்ணனை பார்த்து ஒரு நல்ல 4 வரி நறுக்குன்னு சொன்னீங்களா?
ஆ ஆ கேள்றா கேள்றா.
கேளுங்க, நான் கேட்கிறேன். இந்த அம்மாவை சாதாரணமா நினைக்காதீங்க.
ஸ்பெஷலா?
ஸ்பெஷல் சாதா
ஸ்பெஷல் சாதாவா?
கேட்க இந்த அம்மா அப்படிதான்.
இதேடா புது சாதாவா இருக்கு?
நான் கேட்கிறேனே, கரூருக்கு 7 மணிக்குள்ள வந்திருப்பா, அங்கிருந்து நாம் ஒரு 15 கிலோமீட்டர் போகணும், மக்கள் காத்திருப்பாங்கன்னு சொன்னீங்கல்ல.
ஆ சொன்னேன்.
நானும் 7 மணிக்கு வரணும்னு பஸ் ஏறி வந்தேனே.
ஆ
நான் வந்த அதே பஸ்ல இந்த அம்மாவும் வந்தது.
இந்த அம்மா வந்த பஸ்ஸில் நீ ஏறி இருக்க அப்படி சொல்லு.
நான் வந்த பஸ்ல இந்த அம்மா வந்துச்சு.
ரெண்டு பேரும் ஒரு பஸ்ஸில் வந்திய,
இந்த அம்மா வந்த பஸ்ல, நான் வந்த பஸ்ல தான் இந்த அம்மா வந்துச்சு.
ரெண்டு பேரும் ஒரு பஸ்ஸு.
சரிண்ணே, 57 பேசஞ்சர்ல இந்த 2 பேசஞ்சர் விட்டுருங்க.
நல்லா இருங்க. ஓ நீங்கள் ரெண்டு பேரும் தாண்டா உண்மையான பேசஞ்சர்.
நான்
ஏன்னா நீங்கள் என்ன பேசுகிற ஆளு? ம் ம்
கரெக்டுண்ணே, பேசஞ்சர் சூப்பர்ண்ணே. நான் கேட்குறேன், நான் பின்வாசல் வழியாக இறங்கிட்டேன்.
அதான் முறை,
கரூர் பஸ் ஸ்டாண்ட்ல நடந்தது இன்னைக்கு.
அதான்டா முறை.
அதானே முறை. இந்த அம்மா முன்வாசல் வழியா இறங்குச்சு.
அவசரத்தில் இறங்கியிருக்கு.
இந்த அம்மா இறங்கும் போது அந்த அந்த வேகத்தை இறங்குச்சு. அந்த நேரத்தில் அந்த பஸ்ஸில் இடம் பிடிக்கிறக்காக ஒருத்தர் ஏறினா சார். இந்த அம்மா இறங்குனது தெரியாம லேசா ஒரு இடி இடிச்சிட்டான்.
இடிச்சிட்டானா?
ஏன் இவ்வளவு பதறீங்க?
நான் தான்டா நடுவர்.
நடுவர் மாதிரியா பதறீங்க? அந்த
நம்ம பேச்சாளர் இடிபட்டா நான் தானடா பொறுப்பு.
நம்ம குரூப், நம்ம குரூப்
குறுப்பு அடிபட்டா நான் தான்டா பொறுப்பு.
நம்ம லாரியிலானே அடிபட்டுச்சு, ஒரு ஆள் தானே
இருந்தாலும் ஒருத்தன் இடிச்சிட்டானா?
இடிச்சுட்டா. இடிச்ச உடனே சத்தியமா சொல்ற, அக்கா அக்கா மன்னிச்சிருங்க, அக்கா மன்னிச்சிருங்க, அக்கா மன்னிச்சிருங்கன்னு 1000 மன்னிப்பு கேட்கிறேன்னு. நீங்களா தானே பண்ணுவீங்க?
போயிட்டு வாடான்ட்டு வந்திருப்பேன்.
இல்ல இல்லண்ணே, சத்தியமா அத்தனை மன்னிப்பு கேட்டு இந்த அம்மா கொஞ்சம் கூட மனசு இறங்காம கரூர் பஸ் ஸ்டாண்டே பாக்குற மாதிரி ஒரு வேலை பார்த்துச்சு. என்ன தெரியுமாண்ணே?
என்ன பண்ணுச்சு?
எட்டிட்டு அவன் சட்டையை பிடிச்சதுன்னு.
இது உயரத்துக்கு அவன் சட்டையவா பிடிச்சிச்சு?
ஆமாண்ணே, அது கொண்டு வந்த கட்டப்பைய போட்டு அது மேலே ஏறி நின்று அவன் சட்டையை பிடிச்சதுன்னு.
இது உயரத்துக்கு அவன் சட்டை எட்டி இருக்காது.
கட்டப்பைய ஏறி நின்று சட்டையை பிடிச்சதுன்னு. பிடிச்சிட்டு அவங்க அந்த பையனோட அப்பா அம்மா தாத்தன் பாட்டி எல்லாத்தையும் வறுத்தெடுக்குது.
என்ன ஊத்தாமே
சட்டியே இல்லை, தண்ணியே இல்லை, எண்ணெயும் இல்லை,
வாயெடுப்புலே வறுக்குது.
வாயெடுப்புலே வறுக்குதுங்க. கரூர் பஸ் ஸ்டாண்டே ஸ்தம்பிச்சு போய் நிக்குது. ஆனா அந்த பையன் கொஞ்சம் கூட அசரல, அதிர்ச்சி ஆகல, அழல. அந்த வேதனையிலையும்
பிடிச்ச புடிய விட்டுச்சா?
பிடிமானத்தை கூட விடலைங்க அந்த அம்மா. அந்த வேதனையில அவன் என்ன பண்ணா தெரியுங்களா? சிரிச்சான் சார்.
சட்டையை தானே பிடிச்சிச்சு.
நான் என்னடா இவ்வளவு வேதனையிலையும் சிரிக்கிறேன்? ஆமானே, இவ்வளவு வேதனையிலையும் சிரிக்கிறேங்கிற, உனக்கு அசிங்கமா தெரியலையா, அதிர்ச்சியா இல்லையாங்கிற. சொன்னா சார் ஒரு வார்த்தை என்ன தெரியுமாண்ணே? முன்ன பின்ன தெரியாத என்னையே இந்த கழுவு கழுவுதே, இதையும் கட்டிட்டு ஒருத்தன் 20 வருஷமா கொடுத்தனம் பண்றானே, அவன் நிலைமைய நினைச்சேன் சிரிச்சேன்னா.
இடிச்சு போட்ட பஸ் ஸ்டாண்ட்ல இந்த பாடுபடுத்தியிருக்கான்.
அதான் கரூர்.
புது பஸ் ஸ்டாண்டில் என்ன பாடுபடுத்தும்?
நான் கேட்கிறேன், அதுக்கப்புறம் இடிச்சு போட்ட பஸ் ஸ்டாண்டாக மாறிடுச்சு. நான் கேட்குறேன், அந்த அம்மா ஒன்று பிரச்சார பீரங்கி என் தங்கச்சி உண்மையில கடைசியில் வந்திருக்குன்னு நான் கேட்குறேன்.
அதாடா எனக்கும் தங்கச்சி தான்டா.
ஆமாண்ணே, ஆமாண்ணே, நான் கேட்குறேன்.
பட்டிமன்ற உலகத்தின் தங்கச்சி தான்.
சாதாரண பேச்சாளரை வந்தோன்னே தன்னம்பிக்கை முழக்கமாக இருக்கும் பாருங்க.
ஆ
இன்னைக்கெல்லாம் ஸ்பெஷல் நம்பிக்கை இல்லைன்னா சூப்பர் ஸ்பெஷல்.
ஆ
ஏன்னா உங்கள் பிறந்த நாளுக்காக நிறைய கவிதையெல்லாம் எழுதி வச்சிருக்கு. இன்னைக்கு வரும்போதே டைரியில் எழுதிட்டே வந்துச்சு.
ஓஹோ,
ஆனால் இந்த அம்மா சாதாரண பேச்சாளராக நினைக்காதீங்கம்மா, இந்த மாதிரி குழந்தைகள்லாம் உட்காந்துருக்காங்க. அன்னைக்கெல்லாம் தன்னம்பிக்கை பேசின பழனி மலையில் தம்பி தான் வாய்ப்பு.
ஆமாடா.
இவர் போக வேண்டியது தன்னம்பிக்கை சொற்பொழிவுக்கு, இவர் பட்டிமன்றம் வந்துருச்சுன்னு வந்துட்டாரு.
ஆ
தன்னம்பிக்கையா சித்தோடு
பழனி ஆண்டவர் காலேஜில் தானே?
பழனி ஆண்டவர் காலேஜில் போய் பேசிச்சு பாருங்க.
ஆ
மனிதன் வாழ பிறந்தவன்.
மலையில விழுந்து சாகலாம்னு ஒருத்தன் போனான்.
ஓ,
செல்லு கோபுரத்து மேலே ஏறிட்டான், செல் டவர் மேலே, டவர்ல ஏறிட்டானே.
டவரில் ஏறிட்டானா? ஆ,
மனிதன் வாழ பிறந்தவன் சாக பிறந்தவனா அப்படின்னு பாருங்க. படபடன்னு கீழே இறங்கி வந்துட்டான். இந்த அம்மா பேசி முடிக்கிற வரைக்கும் கீழே உட்காந்து அக்கா
பயந்துக்கிட்டா? ஆ ஆ ஆ ஆ அப்படி ஆ ஆ ஆ
அப்படிங்கிறான். நான் சாகலான்னு போனேன், உன் பேச்சை கேட்டேன்,
நான் பெரிய அறிவாளியாக இருக்கும்டா.
கம்முன்னு நன்றி தம்பி, வாழணும்னு வந்திருக்கணும்லண்ணே, அதானே என்ன டீசென்ட்டு, அதானே என்ன முறை.
ஆமாம், இதான் முறை.
பேசி முடிச்சுட்டு, ஏன்பா என் பேச்சு உன் சாவை தடுத்துச்சா? ஆமாக்கா. எப்படி பாஞ்சு? இப்படியெல்லாம் பேசுற நீ உசுரோட இருக்கும்போது நான் எதுக்கு சாவணும்னா நான் கேட்குறேன். என்ன சார்
இது ஒரு நிமிஷம் இருடா.
தன்னம்பிக்கை சிகரம்.
இது சட்டையை பிடிச்சி இழுத்துருக்கு, அது சாக போனவனை கொண்டிருக்கு.
ஆமா, அது தன்னம்பிக்கை கொண்டிருக்கு.
நீங்களாம் எங்கே வந்திய?
ஆனா அவன் நிலைமையை பார்த்தீங்களான்னு, அங்க செத்து இருந்தான்னா 5 நிமிஷத்துல உசுறு போயிருக்கும். 3/4 மணி நேரம் கொண்டிருக்கு அவனை போட்டு முன்னாடி வச்சே கொண்டிருக்கு.
முன்னாடி வச்சே கொண்டிருக்குவார். இப்படி பெருமையை சொன்னீங்கன்னா இவங்க கிளம்பிடாமாடா.
இவங்க 2 பேரும் பெண்களின் பொறுப்புங்கிறாங்களே, நான் உண்மையா சொல்லிடு, சத்தியமான உண்மைனா ஆண்கள் பெண்கள் உறுதியாக தயவு செய்து கைதட்டுங்க. இங்க இருக்கிறவங்க யாருமே நம்ம ஊர்ல கைரேகை பார்க்க வேண்டிய அவசியமே இல்லைண்ணே.
என் ஜோசியம் உனக்கு பிடிக்காதா?
ஏன் தெரியுமா? இல்லைண்ணே, ஜோசியத்துக்கு நான் ஒன்றும் எதிரும் கிடையாது. நானும் பார்ப்பேன், உங்களுக்காகவும் பார்ப்பேன், நமக்காகவும் பார்ப்பேன்.
உனக்கு ஒழுங்கா பாரு நீங்கள் முதல்ல.
எனக்கு தான் பார்க்கறதுக்கு நீங்க இருக்கீங்களே, நான் கேட்குறேன். உண்மையா சொல்றேனே, இவங்க யாருமே கைரேகையோ ஜோசியமா பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை.
ஏன்?
ஏன் தெரியுங்களா? கைரேகை தேயும் வரை உழைக்கிற ஆண் மக்கள் இந்த ஊர்ல இருக்கிறதுனால இங்க இருக்கிறவங்க யாருமே கைரேகை பார்க்க வேண்டிய அவசியமே இல்லைன்னா நான் கேட்கிறேங்க, அந்த பதறாத உழைப்பை தருகிற ஆண் மக்களை தயவு செய்து மறந்துடாதீங்க.
ஆஹா,
அதெல்லாம் நினைச்சு பேசுமா, அதெல்லாம் விட்டுட்டு பெண்கள்னாலதான் பொறுப்பு.
ஆ
பெண் என்ன பொறுப்பு நான் கேட்கிறேன் அண்ணா, ஒரு வீட்டுல பொறுப்புள்ள ஒரு பெண்ணா இருக்க வேண்டிய தாய் குழந்தைகளுக்கு நல்ல வார்த்தைகளை சொல்லிக் கொடுக்குறாங்களா இன்னைக்கு?
ஆ கேளு.
நான் கேட்கிறேன்னே, இங்க நிறைய தாய்மார்கள் குழந்தைகளோட வந்திருக்காங்க. அம்மா அப்பாவுக்கு சண்டை வராத வீடுன்னு ஏதாவது ஒரு வீடு இருக்கா? இப்போ உங்க வீடு எடுத்துக்கங்க.
ஆ, என் வீடு ஏன்டா எடுக்கிற?
எங்க அண்ணி, அதான் உங்க வீட்டம்மாவுக்கு, எங்க அண்ணன் உங்களுக்கும் உங்க வீட்டம்மாவுக்கு இடையில சண்டை வந்திருக்கா வரலது?
என் பொண்டாட்டி
இல்ல வராம தான் போயிருமா?
வாயை கழுவு, வாயை கழுவு.
ஏன்
ஏன்டா என் குடும்பத்தில் குச்சி விடுறிய?
எங்களுக்கு என்ன நீங்க தானே. நான் கேட்கிறேனே, அப்படி சண்டை வரும்போது சத்தியமா சொல்றேங்க, குழந்தைகள் அருகில் இல்லாத போது ஏதாவது கோபத்துல 2 வார்த்தைகளை பேசுங்க.
ஆ
அன்னைக்கெல்லாம் ஒரு அம்மா அப்பாவுக்கும் சண்டை, குழந்தை பக்கத்துல இருக்கு, அதை கவனிக்காம அந்த அம்மா பாட்டுக்கு அட்டிச்சு கிளம்பு, ஏ பேய், ஏ பிசாசு, ஏ தண்டம், ஏ முண்டம்.
பையன் கேட்டான், அம்மா நான் யாருமா? சும்மா குட்டி சாத்தான்ச்சு. ஒரு 5 நிமிஷம் அப்படியே ஆறு சண்டம் கொஞ்சம் அப்படியே ஓஞ்சுது.
ஆ
அம்மா பேய்னா என்னம்மா, பிசாசுனா என்னம்மா, தண்டம்னா என்னம்மா, முண்டம்னா என்னம்மான்னா. அம்மா பொறுப்பான பெண் சொன்னா, பேய் உங்க ஒப்பந்தான் பேய், பிசாசு கட்டிட்டு சீரழிகிற மாதிரி நான் தான் பிசாசு, தண்டம் உங்க ஒப்பன் சொந்தக்காரன் பூரா தண்டம் முண்டம், நம்ம வீட்டில் இருக்கிற சேரு சோபா நாற்காலி எல்லாம் முண்டம் போ. ஒரு வாரம் கழிச்சு அவங்க அப்பனோட அண்ணன் வந்தாருங்க, இந்த பயலோட பெரியப்பா.
பெரியப்பா.
எங்கடா உங்க அப்பன், எங்கடா உங்க அம்மா அப்படின்னா சொன்னாம் பாருங்க, பேய் ஆபீஸ் போயிருக்கு, பிசாசு குளிக்க போயிருக்கு, தண்டமே வா முண்டத்தில் உட்காருன்னா. இனி ஒரு பிறவி எடுத்தாலும் உன் வீட்டு பக்கம் கால் எடுத்து வைக்க மாட்டேன்னு தலை தெறிக்க ஓடுறானே. கைதட்டுங்க சார், உண்மையா நான் கேட்கிறேன்.
பெரியப்பாவே பிரிச்சு விட்டுருக்காங்க பாரு.
நான் கேட்க தெரிச்சு ஓடுறாரே பெரியப்பா. இவங்களுக்காகவே பாட்டு கொடுத்தாங்கல்ல. எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே, அவன் நல்லவனாவதும் தீயவனாவதும் அன்னை வளர்ப்பினிலே, அன்னை வளர்ப்பினிலே.
நல்ல குழந்தைதான்.
நான் ஆராரோ என்று தாளாட்ட இன்னும் யார் யாரோ வந்து பாராட்ட. நான் கேட்கிறேன், இப்படி பொறுப்போடு இருக்க வேண்டியவங்க இப்படி பொறுப்பு இல்லாம இருக்காங்களே நடுவர் அவர்களே.
ஆ
நான் உண்மையா சொல்றேன் நடுவர் அவர்களே, வாழ்க்கையில நான் சின்ன வயசுல எங்க அப்பாட்ட கேட்டிருக்கேன், அப்பா
ஆ
வீட்டுக்கு எப்பப்பா விருந்தாளிக வருவாங்கன்னு கேட்டேன்.
ஓஹோ.
எங்க அப்பா சொன்னார்னே, கண்ணே காக்கா கத்துனா வருவாங்க சாமின்னார். எப்பப்பா போவாங்கன்னு, உங்க அம்மா கத்துனா போயிருவாங்கடான்னார்.
கத்துச்சா அம்மா?
இன்னைக்கு வரைக்கும் கத்திக்கிட்டே இருக்கு.
அதான் நல்லது.
உண்மையா நான் கேட்கிறேன் நடுவர் அவர்களே, வந்த நம்ம வீட்டுக்காரங்க விருந்தாளிகளா வரட்டும், கணவனுடைய வீட்டு சொந்தங்கள், கணவன் வீட்டு சொந்தங்கள் வீட்டுக்கு விருந்தாளிகளா வரட்டும், மட்டமான சோறு போடுறாங்க.
ஆ
அதே இவங்க வீட்டு சனங்க நம்ம வீட்டுக்கு விருந்தாளிகளா வரட்டும், மட்டனோட சோறு போடுறாங்களே, கைதட்டுங்க. நான் கேட்கிறேன், இந்த வேறுபாடு ஏன் வருது?
ஆ
என்னைக்காவது நம்மளை பெத்த அப்பனை பார்த்து மாமா சொல்லியிருக்காங்களா?
சொல்ல மாட்டாங்க, வராது.
அத்தை சொல்லியிருக்காங்களா? உங்கொப்பே உங்க ஆயா. யோசிச்சு பாரு, ஏன் இந்த ஓர வஞ்சனை? நான் சத்தியமா சொல்றேன் அவர்களே, ஒருத்தர் சாமியார்ட்ட போனா, நல்ல சாமியார், சாமி எனக்கு ஒரே ஒரு வரம் கொடுங்கன்னா.
ஓஹோ. ஓ
என்னடா வரம்னார். நான் வானா என் மனைவி வரணும், போனா என் மனைவி போகணும், உட்காருனா உட்காரணும், நில்லுனா நிக்கணும், வரம் கொடுங்கன்னா. வேற ஏதாவது கேள்டான்னார். இதுதான் வேணும், முடியாதுன்னார். உண்டி எல்லாம் 5000 ரூபாய் போடுறேன்னா 5 லட்சம் போட்டாலும் முடியாதுன்னார். ஏன் சாமின்னா, அது முடியாம தாண்டா நான் சாமியாரை வந்து உட்கார்ந்துருக்கேன், ஏண்டா ஆரம்பிச்ச இடத்துக்கே கூட்டு போறேன்னா. நடுவர் அவர்களே, கவியரசர் கண்ணதாசனுக்கு வாய்த்த மனைவி காது கேளாத மனைவி.
ஆமாப்பா, எங்கள் ஊர் பக்கத்தூர்காரர் தான்.
சிறுகூடல்பட்டி, அதை தாண்டி தானே உங்க ஊருக்கே போவீங்க.
ஆமாம், தினம் அப்படித்தான்.
அவருக்கு வாச்ச மகராசி நல்ல மகராசி சார். அந்த மகராசியோட 25 ஆண்டு காலம் வாழ்ந்த கண்ணதாசன் என்ன அழகா கவிதை எழுதுனா, ரொம்ப அழகா எழுதிட்டு சொன்னா, ஆயிரம் மலரில் ஒரு மலர் நீயே, ஆலயமணியின் இன்னிசை நீயே, ஆயிரம் மலரில் ஒரு மலர் நீயே, ஆலயமணியின் இன்னிசை நீயே, தாய்மை எனக்கே தந்தவள் நீயே, தங்க கோபுரம் போல வந்தாயே, புதிய உலகம் புதிய நேசம் புதிய பாசம் கொண்டு வந்தாயே, பொன்னை விரும்பும் பூமியிலே என்னை விரும்பும் ஓருயிரே, புதையல் தேடி அலையும் உலகில் இதயம் தேடும் என் உயிரே. அந்த கண்ணதாசனின் வரிகளுக்கு ஒரு கைதட்டல் கொடுங்க. என்ன அழகா கொடுத்தான்.
ஆஹா,
நான் கேட்கிறேன்னு, அதே கண்ணதாசன் இன்னொரு இடத்துல மாத்தி எழுதுனா என்ன தெரியுங்களா?
என்ன?
பொறுப்பில்லாத மனைவிமார்களால் ஒரு குடும்பம் எப்படி மாறுதுன்னு. நடுவர் அவர்களே, கண்ணதாசனுக்கு வாய்த்த மனைவி காது கேளாத மனைவி.
ஆமாப்பா.
என் நண்பனுக்கு வாய்த்த மனைவி வாய் பேச முடியாத மனைவி.
யாரு இவன்?
உங்களுக்கு தெரியும்ல?
சுந்தரம்.
சுந்தரம் பொண்டாட்டி வாயே பேசாதுங்க. 4 வருஷம் ஆச்சு கல்யாணம் ஆகி, போகாத கோயில் இல்லை, பார்க்காத மருத்துவர் இல்லை. எங்களுடைய ஒரே புகலிடம் யாரு? எங்க அண்ணன் தான்.
நான் தான்.
அண்ணா இப்படி ஒரு சூழல் என்ன பண்ணலாம்னு. ஏன்டா 4 வருஷம் வீண் பண்ணிட்டியேடா, சென்னையில நம்ம நண்பர் ஒருத்தர் மருத்துவர்ரா, அவரை போய் பாடுறா ஏன்டா அப்படின்னார். அண்ணனுடைய ரெஃபரன்ஸ் லெட்டரை வாங்கிட்டு அந்த டாக்டர் போய் பார்த்தா, டாக்டர் சோதனை பண்ணி பார்த்துட்டு என் நண்பனுடைய நண்பன் சொன்னாருப்பா, ஒன்றும் இல்லை, ஒரு அரை மணி நேரம் ஒரு சின்ன ஆப்ரேஷன், ஒரு 3 லட்ச ரூபா ஆகும்னார். தாயுள்ளத்தோட அண்ணன் 3 லட்ச ரூபாயை கொடுத்தாருங்க. உண்மையா சொல்றேங்க, 3 லட்சத்தை கைதட்டுங்க, தயவுசெய்து சொல்றேங்க.
நான் தான் கொடுத்தேன். பேசு சொல்கிறேன்.
3 லட்சத்தை கொடுத்து போயிட்டு வாடா, ஆபரேஷன் நல்லபடியா நடக்கும்னு ஆசீர்வாதம் பண்ணி அனுப்புனீங்களே.
ம்.
டாக்டர்கிட்ட போய் அந்த 3 லட்சத்தை கொடுத்து எங்க மகாராஜன் கொடுத்ததுன்னு பெருமையா சொல்லிட்டு அவன் சொன்ன மாதிரி, எப்படியாவது என் பொண்டாட்டியை பேச வைங்க சார், சார் என் பொண்டாட்டியை பேச வச்சிருங்க சார், 4 வருஷம் ஆச்சு சார், அவன் ஒரு வார்த்தை பேசினா கூட போதும் சார், என் பொண்டாட்டியை பேச வைங்க சார்னு கெஞ்சு. நானு
ஆ.
அரை மணி நேரம் பொருடா, 4 வருஷம் பொறுத்தியடா, அரை மணி நேரம் பொறுக்க மாட்டேன்னு டாக்டர் கெஞ்சினார்.
ஆ.
அரை மணி நேரம் இரு ஆப்ரேஷன் தேட்டருக்கு வெளியில். ஆப்ரேஷன் முடிஞ்ச 8ஆம் நம்பர் ரூமுக்கும் பொண்டாட்டியை மாற்றுவோம். அப்போ ஒரு அரை மணி நேரம் கொஞ்சம் ரெஸ்ட் கொடுக்கணும். 1 மணி நேரம் கழிச்சு உன் பொண்டாட்டி பேசுவாடா கேளுடான்னார். 1 மணி நேரம் பேசுவாளா? இந்த ராக்கெட்டை மேலே விடும்போது ஒரு கவுண்ட் டவுன் கொடுப்பாங்க பார்த்துருக்கீங்களா? 10, 9, 8. அந்த கவுண்ட் டவுனை விட இவன் கவுண்ட் டவுன் 1 மணி நேரத்துக்கு கொடுத்தான் பாருங்க. பொறுமையா இருந்து எப்படா 8ஆம் நம்பர் ரூமை திறக்கலாம்னு பார்த்து 1 மணி நேரம் ஆனோன்னு கதவை திறந்து மனைவியை பார்த்தான். மனைவி கண்ணே மணியே காதலே அன்பே அப்படி பேசுவான். பேசுனா பாருங்க என்ன அழகு தமிழ் தெரியுங்களா? உன்னை கட்டி ஒரு வீடு உண்டா, உன்னை கட்டி ஒரு கார் உண்டா, உன்னை கட்டி ஒரு நகை நட்டு உண்டா, உன்னை கட்டி ஒரு சொத்து சுகம் உண்டா, நீ எல்லாம். கதவை அடைச்சிட்டு மறுபடியும் டாக்டர்கிட்டயே வந்தான். டாக்டர் எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, திறந்ததை மறுபடியும் அடைச்சுட்ருங்கன்னா. டாக்டர் சொன்னார், அடைக்கிறக்கும் திறக்கிறக்கும் இது என்ன வாய்க்கா வரப்பாடா, வேணா ஒரு 5000 ரூபா கட்டு உன்னை செவிடனாக்கிறேன்னாரு. 5000 ரூபா கட்டி செவிட்டு ஆப்ரேஷன் பண்ணிட்டான். இன்னைக்கு என்ன வேணாலும் திட்டுறான், பிம்பிலிக்கு பிலாப்பின்னு. நீங்கள்
நீ பண்ண வேலை தான் அது. 3 லட்ச ரூபா கொடுத்த ஆப்ரேஷனுக்கு இவன் 5000 ரூபா கொடுத்து அவனை செவிடாக்கி இப்போ எங்கடா 3 லட்சங்கிறேன், பே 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 பேங்கிறேன். என்கிட்ட என் 3 லட்சத்தை உன் 5000த்தில் காலி பண்ணி விட்டியடா.
அவன் நாதஸ்வரம் வாசிக்கிறான். நான் கேட்கிறேன், அதே கண்ணதாசன் தாங்க சொன்னா, பொறுப்பு.